ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு USA அப்புறம் UK இந்த லொக்கேஷன்ஸில் Mturk account வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp number தரேன். அந்த நம்பருக்கு தனியாக போயிட்டு சேட் பண்ணும்போது அக்கௌண்ட்டுடைய ரேட் எவ்வளோ, அதுக்கப்புறம் என்னென்ன பண்ணுங்கிறத உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போ USA அக்கௌண்ட்டோட UK அக்கௌண்ட்டும் அவைலபிள் இருக்குது. அதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா, UK அக்கௌண்ட்டில் வந்து ஒரு சில ஒர்க்கு வந்து எடுத்தோடனே நமக்கு வந்து குவாலிஃபிகேஷன் இருக்கும். அந்த ஒர்க்கு நம்ம வந்து ரெகுலராக வந்து ஸ்டார்டிங்லேருந்து செய்ய முடியும். ஸ்டார்டிங்லேருந்து வாங்கின உடனே, இப்போ வந்து அக்கௌண்ட் நீங்கள் வாங்குறீங்க, வாங்கின உடனே நீங்கள் வந்து அந்த வேலையை செய்ய ஆரம்பிக்கலாம். எல்லாமே ஒரே ப்ராசஸ் தான். வித்ட்ராவல் பண்ணுறதும் வந்து ஈஸி தான். அதுவும் வந்து US account வாங்கும்போது எப்படி பண்ணுறீங்களோ அதே சேம் தான். என்ன ஒர்க்கு செய்ய முடியும் எடுத்தோடனே, அந்த அக்கௌண்ட்டோட ரேட் எவ்வளோங்கிறதையும் உங்களுக்கு தனியாக வந்து சேட் பண்ணுறதுல இல்லை வந்து வாட்ஸ்அப் கால் பண்ணிங்கன்னா சொல்லுவேன். அது மட்டும் இல்லாமல் ப்ராக்ஸி வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ப்ராக்ஸி வேணுனாலும் கேட்டு வாங்கிக்கோங்க. 250 ரூபா ப்ராக்ஸி வந்து 20 MBPSலேருந்து 30 MBPS speed வரைக்கும் வரும். ISP பார்த்திங்கன்னா ஸ்ப்ரிண்ட்டு கம்பெனியோட ISP இருக்கும். 450 ரூபா ப்ராக்ஸியும் இருக்குது. அது பார்த்திங்க அப்படின்னா 70 MBPSலேருந்து 90 MBPS வரைக்கும் ஸ்பீடு இருக்கும். இதோட ISP வந்து AT&T, அப்புறம் மற்ற நெட்வொர்க்கு வந்து எதுவாக இருந்தாலும் செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இந்த ரெண்டு ப்ராக்ஸியில் எது வேணுனாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் கம்பல்சரி வந்து இந்த ரெண்டு லொக்கேஷனில் இருக்கிற Mturk அக்கௌண்ட்டுக்கும் கண்டிப்பாக ப்ராக்ஸி வேணும். என்னென்ன மாதிரி ஒர்க் பண்ணால் எப்படி நமக்கு வந்து அக்கௌண்ட் வந்து சேஃபாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நான் வந்து தனியாக உங்களுக்கு சேட்டில் சொல்கிறேன். இல்லை அப்படின்னா வாட்ஸ்அப் கால் பண்ணுங்கள், நான் தனியாக பேசுகிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த வீடியோவில் வந்து அமேசான் மெக்கானிக்கல் டர்க் டீம் அப்படின்னு சொல்லிட்டு லிஸ்ட் அவுட்டு நம்ம ஹிட்ஸ் பேஜில் இருக்கும். அது எதுக்கு கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர்த்துக்கு வந்து தெரியாமல் இருக்குது. அதை சொல்கிறதுக்காக தான் வந்து இந்த வீடியோ இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள். By submitting this task, you are directing us to use your response to associate premium qualification with your worker ID. So requester task require these premium qualification can be made available to you. அதாவது வந்து ப்ரீமியம் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குவாலிஃபிகேஷன் இருக்குது. ஸோ அந்த குவாலிஃபிகேஷன் வந்து அசோசியேட் பண்ணி நம்மளுடைய ரெஸ்பான்ஸ் வந்து சப்மிட் பண்ணுறோம். அது மூலிமா வந்து சில ரிக்வெஸ்டர் வந்து நமக்கு ஸ்பெசிஃபிக்கான ப்ரீமியம் குவாலிஃபிகேஷன் ஒர்க்கெலாம் வந்து கொடுப்பாங்க. அதுக்கு உண்டான ஒர்க்கை வந்து நம்ம செய்ய முடியும். You can contact us any time, opt out from premium qualification, revoke your consent for us to use profile information you provided. Premium qualification எங்கடா இருக்குது? நமக்கு என்னமோ 10, ஒரு 4 இல்லை 5 இல்லை 10 தான் காமிக்குது குரூப்பு அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். ஆனால் அந்த ஃபில்டரில் போயிட்டு நீங்கள் குவாலிஃபிகேஷன் எடுத்து விட்டு பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 2000 குரூப்புக்கு மேலே வந்து ஜாப்ஸ் இருக்குது. அதில் வந்து ப்ரீமியம் குவாலிஃபிகேஷன் தனியாக இருக்குது. அது எப்படி இருந்தால் காமிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி அடிக்கடி வந்து இந்த அமேசான் மெக்கானிக்கல் டர்க் டீமில் வந்து அவங்க வந்து ஸ்பெசிஃபிக்காக நம்மளுடைய ப்ரொஃபைல் கம்ப்ளீஷன் வந்து கேட்பாங்க. அதை பேஸ் பண்ணி தான் நமக்கு வந்து சில ஒர்க்கெல்லாம் வந்து காமிக்கும். ஓகேங்களா? ஸோ இதை பண்ணுறதுக்கு மறக்காதீங்க. உங்களுக்கு யூஎஸ் அக்கௌண்ட்டாக இருந்தாலும் சரி, யூகே அக்கௌண்ட்டாக இருந்தாலும் சரி, இந்தியன் அக்கௌண்ட்டாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் இந்த குவாலிஃபிகேஷன் வந்து நமக்கு பண்ணணும். ஸோ இதுவும் குவாலிஃபிகேஷன் தான். ப்ரொஃபைல் இன்ஃபர்மேஷன் கம்ப்ளீட் பண்ணுறதும் ஒரு குவாலிஃபிகேஷன் தான். கண்டிப்பாக நீங்கள் பண்ணுங்கள். ஸோ நானும் வந்து இப்போ கம்ப்ளீட் பண்ணுறேன், எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்கன்னா, how often do you go on vacation? Vacation வந்து எவ்வளோ போவீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ எவ்ரி மந்த் வந்து வெக்கேஷன் போவேன்னு சொல்லி நான் சொல்கிறேன். அப்படி கொடுத்தா தான் வந்து ஒரு சில ஒர்க்கெல்லாம் வந்து சர்வே காமிக்கும், சில ஒர்க்ஸ் எல்லாம் வந்து காமிக்கும். ஸோ அதனால் வந்து எவ்ரி மந்த்துன்னு கொடுக்குறேன். How often do you eat out? வெளியில் வந்து எவ்வளோ டைம் சாப்பிடுவீங்கன்னு கேட்குறாங்க. More than once a week அப்படிங்கிறத நான் கொடுக்குறேன். What type of products do you bought online during last year? So last year வந்து என்னென்ன ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து என்னென்ன டைப் ஆஃப் ப்ராடக்ட்ஸ்லாம் நீங்கள் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்து நீங்கள் எதை வேணால் சூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. Books, clothes, grocery item, electronics, அப்புறம் வந்து health and beauty, home garden, jewellery, அப்புறம் movies, musics, toys, video games. So எது வேணால் சூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கீழே வந்து how do you get your news, நமக்கு வந்து நியூஸ் எப்படி தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ வந்து நியூஸ் பேப்பரும் படிப்பேன், அப்புறம் லோக்கல் கேபிள் ப்ராட்காஸ்ட் டிவி வந்து பார்ப்பேன், அப்புறம் லேட் நைட் காமெடி நியூஸு தான் கேட்குறாங்க. ஸோ இந்த இதை விட்டுடலாம். ஸோ ரேடியோவில் வந்து நியூஸ் கேட்பேன், அப்புறம் வந்து online நியூஸ் கேட்பேன். ஸோ இந்த மாதிரி நியூஸ் சம்மந்தமாக மட்டும் நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு சோஷியல் மீடியாவிலையும் நியூஸ் பார்ப்பேன் சொல்லி கொடுத்துடலாம். கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துருங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சப்மிட் பண்ணியாச்சு. இப்படி தான் வந்து அந்த மாதிரி இந்த மீதி இங்கெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாமே வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணணும். இதெல்லாம் வந்து பண்ணால் தான் உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிஃபிகேஷன் சொல்லிட்டு சில ஒர்க்கெல்லாம் வந்து நமக்கு ஷோ ஆக ஆரம்பிக்கும். நீங்களும் வந்து பண்ணுங்கள்.
ஸோ இந்த வீடியோவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு புது வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். So thanks for watching. Bye friends.